விஜயை முடிச்சு கட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு விஜய் ஒன்றும் பாஜகவை எதிர்த்தெல்லாம் இல்லை. பாஜகன்ற வார்த்தையை சொல்ல மாட்டாரு. இன்னொன்னு ஜனநாயகன் படமும் இன்னொன்னு ஜனநாயகன் படமும் வெளியே வந்தா பாஜகவுக்கு ரொம்ப அசிங்கமாயிரும் அப்படின்ற படமும் கிடையாது. ஏங்க, தமிழ் சினிமால கமர்ஷியலா ஒரு பெரிய நடிகர் நடிச்சு பாஜகவை நேரடியாக காரி துப்பின படம் காலாவோட ஒரு பெரிய படத்தை நீங்க காட்டிடுவீங்களா? காலா படத்தை விட நேரடியாக காவியை காட்டி, ராமரை காட்டி, ராவணன் தாண்டா ஹீரோன்ற மாதிரி காட்டி, ஏங்க அந்த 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 படத்துல கிளைமேக்ஸ்ல சியாவர் ராமச்சந்திர மூர்த்திக்கு ஜெய் அப்படின்னு சொல்லுவார் வில்லன், அதுக்கப்புறம் அவரை போட்டு தள்ளுவாங்க. அவருக்கு ராமருக்கு ஜெய் ஸ்ரீராம் சொன்னதுக்கு அப்புறம் போட்டு தள்ளுறதுக்கு இணை அது. அப்ப அது போன்ற ஒரு படத்துக்கு வராத பிரச்சனை. மாநாடு மாநாடு படம் இந்து முஸ்லிம் ஆதரவு எந்த அளவுக்கு பேசியிருக்கு, அதுக்கு பார பாரதிய ஜனதா தராத பிரச்சனை இந்த கேசரிய இன்னும் கொஞ்சம் முந்திரிய போட்டு கிண்டுனதுக்கு தராங்க அப்படின்னா இது ஒரு ஆர்டிபிஷியலான பிரச்சனை தான்.
ம். ம்.
அதுக்கு விஜயை வந்து முடிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு நேரட்டிவ் இருக்கு, அதுவும் கிடையாது.
ம்.
விஜய் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு பாஜக பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் கிடையாது. விஜய் இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பி விஜய்க்கு பப்ளிசிட்டி ஏத்துறாங்கன்னு சொல்றாங்க, அதுவும் கிடையாது. இந்த மூணுலயும் எனக்கு உடன்பட கிடையாது.
Etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்தில் அ ஜனநாயகன் படத்தினுடைய அந்த வழக்கு என்பது வந்தது. ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் இருபத்தி ஒன்றாம் தேதி தள்ளி வைத்திருந்தது அந்த வழக்கை. இவர்கள் உச்சநீதிமன்றம் சென்ற பொழுது உச்சநீதிமன்றம் நாங்கள் விசாரிக்கப் போவதில்லை, கீழமை நீதிமன்றமே விசாரிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த ஜனநாயகன் விவகாரம் சம்பந்தமாக பாஜக பின்னணியில் அரசியல் இருக்கிறது. இதை வந்து இதோட விஜய வந்து கிரஷ் பண்ணிடணும், இதோட முடிச்சிடணும் அவரை, அதோடு அந்த அந்த நோக்கத்தோடு வந்து செயல்பட்டு இருக்குன்னு சொல்லி இப்ப ஆர்எஸ்எஸ் காரர்களே வந்து பொது வெளியில பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்
ஸோ இந்த ஜனநாயகன் இந்த ரிலீஸ் ஆகாத இருக்க இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து இந்த அரசியல் பின்னணியில இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது விஜயை முடிச்சு கட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு விஜய் ஒன்றும் பாஜகவை எதிர்த்தெல்லாம் இல்லை. பாஜகன்ற வார்த்தையை சொல்ல மாட்டாரு. இன்னொன்னு ஜனநாயகன் படமும் இன்னொன்னு ஜனநாயகன் படமும் வெளியே வந்தா பாஜகவுக்கு ரொம்ப அசிங்கமாயிரும் அப்படின்ற படமும் கிடையாது. ஏங்க, தமிழ் சினிமால கமர்ஷியலா ஒரு பெரிய நடிகர் நடிச்சு பாஜகவை நேரடியாக காரி துப்பின படம் காலாவோட ஒரு பெரிய படத்தை நீங்க காட்டிடுவீங்களா? காலா படத்தை விட நேரடியாக காவியை காட்டி, ராமரை காட்டி, ராவணன் தாண்டா ஹீரோன்ற மாதிரி காட்டி, ஏங்க அந்த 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 படத்துல கிளைமேக்ஸ்ல சியாவர் ராமச்சந்திர மூர்த்திக்கு ஜெய் அப்படின்னு சொல்லுவார் வில்லன், அதுக்கப்புறம் அவரை போட்டு தள்ளுவாங்க.
அவருக்கு ராமருக்கு ஜெய் ஸ்ரீராம் சொன்னதுக்கு அப்புறம் போட்டு தள்ளுறதுக்கு இணை அது. அப்ப அது போன்ற ஒரு படத்துக்கு வராத பிரச்சனை. மாநாடு மாநாடு படம் இந்து முஸ்லிம் ஆதரவு எந்த அளவுக்கு பேசியிருக்கு, அதுக்கு பார பாரதிய ஜனதா தராத பிரச்சனை இந்த கேசரிய இன்னும் கொஞ்சம் முந்திரிய போட்டு கிண்டுனதுக்கு தராங்க அப்படின்னா இது ஒரு ஆர்டிபிஷியலான பிரச்சனை தான்.
ம். ம்.
அதுக்கு விஜயை வந்து முடிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு நேரட்டிவ் இருக்கு, அதுவும் கிடையாது.
ம்.
விஜய் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு பாஜக பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் கிடையாது. விஜய் இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பி விஜய்க்கு பப்ளிசிட்டி ஏத்துறாங்கன்னு சொல்றாங்க, அதுவும் கிடையாது. இந்த மூணுலயும் எனக்கு உடன்பட கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, பிரிங்க்மேன்ஷிப்னு சொல்லுவாங்க. பிரிங்க்மேன்ஷிப் அப்படின்னா ஒருத்தட்ட வந்து உங்களுக்கு ஆதாயம் வேணும், அவரும் சரி உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், நம்ம இந்த அளவுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம்னு இருக்கிறாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, சந்தர்ப்பம் பார்த்து அவரை படுகுழியில தள்ளுற மாதிரி கிட்ட கொண்டு போய் பிரிங்க்ல, ஆன் the brink அப்படின்னா அந்த எல்லையில நிறுத்திட்டு, பாரு இப்பயே நான் கேட்கறது எல்லாத்தையும் தந்துரு, இல்லைன்னா நான் உன்னைய த- குழியில தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு நிறுத்துறது தான் பிரிங்க்மேன்ஷிப். இப்ப பாஜக விஜய்கிட்ட என்ன பண்ணிருக்கு அப்படின்னா கொண்டு போய் பிரிங்க்ல நிறுத்திருக்காரு. சிபிஐ விசாரணை ஆகட்டும், சிபிஎஃப்சி ஆகட்டும், எல்லாத்தையும் நிறுத்திட்டு விஜய்கிட்ட இருந்து மேக்சிமம் இருக்கிறது எல்லாத்தையும் உருவிட்டு பாஜக விட்டுரும்.
ஓ!
அது என்னவா இருக்கலாம் அப்படின்னா, என்னை பொறுத்தவரை இப்ப விஜய காரணம் காட்டி டிடிவியோ தேமுதிகவோ விஜய பக்கம் போகாம பாத்துப்பாங்க. எல்லாரும் ஒழுங்கு மரியாதையா இங்க வந்து சேருங்க, நாங்க விஜயவே தூக்கி லாக்ல வச்சிருக்கோம், நீங்க என்ன போய் விஜய் கூட சேர்றீங்கன்னு அவங்கள இந்த பக்கம் வரதுக்கான ஒரு உந்துதல். இன்னொன்னு, ஓபிஎஸ் ராமதாஸ் ஐயாவை எங்களால் அகாமடேட் பண்ண முடியல, அவங்க முரண்டு பிடிக்கிறாங்க. ராமதாஸ் ஐயாவை கூட ஏதோ சமாதானப்படுத்தி வீட்டுல உட்கார வச்சிருவாங்க. இப்போ ஓபிஎஸ் போன்ற நபர்கள் இல்ல இந்த என்டிஏ கூட்டணியில சேர மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிற, ஆனா எங்களுக்கு பெரிய வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்ற நபர்கள் எல்லாம் நீ உன் கூட்டணியில வச்சுக்க,
ம்.
திமுக அவங்க போவேணாம், இல்ல வேற எங்கேயாவது போய் வாக்கு சிதற வேணாம், நீ அதை கன்சல்டேட் பண்ணி வச்சுக்க. ஏன்னா நீ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பவன் கல்யாண் மாதிரி வரும்போது இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். அப்ப அப்படியான ஒரு மிரட்டலுக்கு ஒண்ணு விஜயை காட்டி மிரட்டி உள்ள இழுக்கிறதுக்கு, இன்னொன்னு வெளியே போற நபர்களை அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு, இதற்கான லாபங்களை கூட்டுவதற்கு தான் விஜய் அவங்க அப்படி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதா. இன்னொரு இன்னொன்னு என்னன்னா, எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போடணும், எங்கெங்கெல்லாம் வீக்கான கேண்டிடேட் போடணும். எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போட்டா திமுக வாக்குகள் பிரியுமோ அங்கெல்லாம் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போடணும். எங்கெங்கெல்லாம் அதிமுக பாஜக லீடிங்ல இருக்கோ அங்கெல்லாம் வீக்கான கேண்டிடேட் போடு. நீ வந்து அதாவது வந்து எங்கெங்கெல்லாம் திமுக ஏற்கனவே படுத்திருக்கோ அங்கெல்லாம் நீ வீக்கான கேண்டிடேட் போடு, எங்களை ஜெயிக்க விடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஈக்குவேஷனை அவர் தலையில கட்டதான் இந்த மிரட்டல் நடக்கும் மொழியா. நேரடியாக என்டிஏ கூட்டணியில கொண்டு வரதுனால விஜய்க்கும் லாபம் இல்லை, என்டிஏ கூட்டணிக்கும் லாபம் இல்லை. ஏன்னா விஜயோட கோர் ஓட் பேங்க் அப்படிங்கிறது என்டிஏல இல்லாத ஓட்டு அப்படின்றதான் அவங்களோட கணிப்பே. அப்ப அப்படி இருக்கும்போது இன்னொன்னு என்டிஏக்குள்ள வந்தாருன்னா விஜயோட லெஜிட்டிமசியும் காலியாயிரும்.
மதசார்பற்ற மண்ணாங்கட்டி எட்டுற அப்படின்றதெல்லாம் வந்து தூக்கி தூரையில போட்டுற வேண்டியதுதான். அப்ப அப்படி இருக்கும்போது உள்ள கொண்டு வர மாட்டாங்க. வெளியே இருந்துட்டு என்னென்னலாம் காரியத்தை சாதிக்க முடியுமோ அதுக்குதான் அவருக்கு அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஆனா சார், பிஜேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனை தான் கருத்துல வைப்பாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அவங்களுக்கு கருத்துல இல்ல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல அவங்க வந்து விஜய் அவர்கள் நாளைக்கு ராகுல் காந்திக்கு ஒரு அ, அடு- அண்டை மாநிலங்கள்ல கூட ஒரு பிரச்சாரம் செய்யலாம். அவர் அந்த மாதிரி கூட அவர் லாபி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
அ, அவர் இப்பவே வந்து சிபிஐ வச்சு அவர் வந்து ஒடுக்குனாதான் உண்டு.
ம்
இல்லாட்டி அவர் வந்து அ, காங்கிரஸையும் இப்போ ஒரு பக்கம் தி- திமுகவுடன் கூட்டணி பேரத்துல வந்து take it or leave it offer கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இப்போ இவ்வளோ பெருசா கேட்டுட்டு இருக்காங்க, நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு இந்த மாதிரி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அவர் வந்து காங்கிரஸையும் ஒரு பக்கம் அவர் வந்து பூஸ்டப் பண்ணி விடுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்துடன் விமர்சனத்துடன் கூடிய பார்வை தானே பாஜக ஆர் எஸ் எஸ் முன்வைக்கிறாங்க.
ம் ம் இல்ல இல்ல பாஜக வந்து முதல்ல காங்கிரஸை பத்தி அஞ்சுறதெல்லாம் கிடையாதுங்க. பல மாநிலங்கள்ல பீகார், மத்திய பிரதேச, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் அப்படின்னு பாருங்க, என் கையில விரல் பத்தாது அந்த அந்த கணக்குல தோத்துருக்கு நீ. இப்ப உன் ப்ரையாரிட்டி இந்த தோல்விகளுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஆராயறதா, அல்லது இருக்கிற கூட்டணியில் இருக்கிற இந்தியா கூட்டணி கட்சிகள்ட்ட இருந்து மேக்சிமம் எவ்வளவுக்கு எவ்வளவு எடுத்துட்டு ஓட முடியும்னு பாக்குறதா? எது உன் ப்ரையாரிட்டியா இருக்கணும்? நீங்க என்ன பண்ணிட்ட?
நிச்சயமா எங்கெங்கெல்லாம் வலு இழந்திருக்காங்களோ, ஆட்சியை இழந்திருக்காங்களோ, ம- மறுபரிசீலனை செஞ்சு அங்க ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய நோக்கமா தான் காங்கிரஸ் கட்சியோட நோக்கமா இருக்கணும்.
ஆஹ் காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒரே ஒரு அறிக்கை, ஒரே ஒரு ஆய்வறிக்கை அல்லது ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், இது இதுதான் தோல்விக்கு காரணம், வரும் காலத்தில் இதை சரி செய்து கொள்வோம் ஏதாவது ஒண்ணு பாத்தீங்களா? பீகாருக்கு அப்புறம் மகாராஷ்டிராக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது. ஏங்க, ஆட்சியில இருக்கிற முதல்வர் அவர் எந்தெந்த இடத்துல எல்லாம் த சரிவு இருக்குதுன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கூட்டத்தை போட்டு உங்களுடன் ஸ்டாலின் அந்த மாதிரியான ஒரு அனௌன்ஸ் பண்ணி ஒரு கோடி பேரை புதுசா இணைக்கணும்னு ஒரு ஒரு திட்டத்தை அறிவிச்சு அவரு மாசம் மாசம் அப்டேட் வாங்கிட்டு இருக்காரு.
ஆ.
எப்படி ஆட்சியில இருக்கிறவரு கம்ஃபர்டபுளா மெஜாரிட்டியில ஜெயிச்சவர் அவரு பண்ணிட்டு இருக்கும்போது தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிற நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஸோ அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் திமுக கூட்டணில இருந்து வெளியே வந்தாலும் அவங்களுக்கு லாபம் தான். வெளியே வராம தவெக வந்து பாஜக கூட லாங் ரன்ல கூட்டணி வச்சாலும் அவங்களுக்கு லாபம் தான். அந்த சிவாஜில சொல்லுவார்ல, எப்படி பார்த்தாலும் என் பிசினஸ் சக்சஸ் தானே, அந்த மாதிரி பாஜகவுக்கு நீ எப்படி உருட்டினாலும் சக்சஸ் தாங்கிற மாதிரியான ஒரு ஃபிகர் வச்சிருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் அவர்களை சேலஞ்ச் பண்ணுவதற்கான திராணி காங்கிரஸுக்கு கிடையாது. ஏன்னா நம்ம எல்லா தேர்தலையும் பாக்குறோம், அவங்க கட்டமைப்பு சிதஞ்சா கிடக்குது. அவங்களோட டார்கெட் டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் தான். அப்ப டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்னுக்கு அவரை என்டிஏ கூட்டணில இருந்து வெளியே வச்சு குரூம் பண்றது தான் சரியாக இருக்கும் மொழியை என்டிஏ கூட்டணிக்குள்ள வச்சுட்டா டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்ல இருக்கிற வாய்ப்பை இழந்து விடுவோம் அப்படிங்கிறது பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்ப நீங்க சீமான் வந்து ஒரு காலத்துல வந்து பிஜே டிஎம்கே ஓட்டை ஸ்பிளிட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு அப்புறம் அது காணாம போயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து அவரே ஆன்டி டிஎம்கேன்னு சிமெண்ட் ஆயிட்டாரு. அப்ப தாவேக்காவும் இப்ப ஆன்டி டிஎம்கே அப்படின்னு இருக்கிறது anti D M K and anti B J P அப்படிங்கிற ஓட்டை தான் வந்து கன்சால்டேட் பண்ண முடியும். இப்பவே ஆன்டி டிஎம்கே ப்ரோ பிஜேபி அப்படிங்கிற ஓட்டு அப்படின்னா அது ஏற்கனவே அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது. அப்ப இவர் புதுசா ஒண்ணும் அங்க திரட்ட தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் என்டிஏ கூட்டணியில அவர் இருப்பது லாபம் கிடையாது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு எந்த கையும் கொடுக்க போறது கிடையாது அப்படின்றத பாக்குறோம்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. பத்தொன்பதாம் தேதி அ திங்கட்கிழமை அவர் ஆஜராக இருக்கிறார். சிபிஐ ஒரு பக்கம் கிடுக்குப்பிடி போய் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகனும் ஒரு பக்கம் முடங்கி போய் கிடக்கிறது. ஐநூறு கோடி அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தொடர்ந்து அவங்க பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
சோ இப்ப நீங்க எப்படி இந்த சினாரியோவ கணிக்கிறீங்க? மூவிங் ஃபார்வர்ட் எப்படி போக போகுது?
அதாவது பாஜகவுக்கு நல்லா தெரியுது, நாற்பத்தோரு உயிர்லாம் இந்த அளவுக்கு ஒரு பொருட்டு கிடையாது, ஐநூறு கோடி தான் பொருட்டுன்னு தெரியும். அதனாலதான் அதுல வச்சு லாக் போடுது. இப்ப பத்தொன்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் வந்து தேதி அறிவிக்கப்பட்டுரும். ஆஹ் எப்பனா கரெக்டா இருபத்தி மூணாம் தேதி வந்து உங்களுக்கு ஆஹ் கூட்டணி பற்றிய முடிவுகளை சொல்வதாக சொல்லியிருக்காரு மோடி. தமிழ்நாட்டுக்கு
வர்றார், தேர்தல் வர்றார்.
வராரு இருபத்தி மூணாம் தேதி வந்து தெரியும். அன்னைக்கே உங்களுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியும். அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தேமுதிக அமமுக வந்து என்டிஏ கூட்டணிக்கு வருமா இல்லையா அப்படிங்கிறத பத்தி முடிவு சொல்லிடுவாங்க. மிச்சம் வந்து இருக்கிற ஓபிஎஸ் வந்து என்ன பண்றாரு, ஐஜேகே என்ன பண்றாரு, ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி என்ன பண்றாங்க அப்படிங்கறது அது தவெக ரிலேட்டடா என்ன பண்றாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. நீங்க வந்துட்டு பாருங்க, ஆஹ் பாஜகவால மிரண்டுருச்சு ஆஹ் தாவேக்கான்னு சொல்றீங்க, ஆனா வெளியே வந்துட்டு பாருங்க இன்னும் அவங்க திமுக தான் வீரியமா பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டண்ட்டை காட்டுவாங்க. பயந்துட்டாங்கன்னு எப்படி கரூர்ல சொன்னதுக்கு அப்புறம் வந்து அவங்க திமுக எகென்ஸ்டாவே திருப்பி அந்த வதந்திகளை திருப்பி போட்ட மாதிரி திருப்பி அதே வந்து சிபிஐ விசாரணைக்கு அப்புறமா அவர் கொள்கையில உறுதியா நிக்கிறாரு பாருங்கன்னு ஒரு ஸ்டண்ட்டை பண்ணுவாங்க இல்லையா. இவங்க நினைக்கிற மாதிரி அவர் என்டிஏ கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டாங்கிறது என்னோட வியூகம். ஆனா நான் வந்து உலக அரசியலுக்கு சொன்ன மாதிரி தான் இப்ப என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு யாரும் அறிவார்ந்து செய்யற மாதிரி தெரியல.
ம்.
திருதி பண்ணி ஏதாவது நடந்தாலும் நடக்கலாம், அந்த பாசிபிலிட்டி நான் ரூல் அவுட் பண்ணல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவர் என்டிஏ கூட்டணிக்கு வரமாட்டாரு. இதை வைத்து என்டிஏ கூட்டணி இருபத்தி மூணாம் தேதி சுமூகமாக முடித்து வைக்கப்படும் அப்படின்றத நான் பாக்குறேன்.
So any time anything will happen அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதுல குறிப்பிட்டு தான் நீங்க உங்களுடைய அனாலிசிஸ வந்து நீங்க பகிர்ந்திருக்கீங்க.
சேர்த்துக்கலாம். ஆமா,
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.